சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோவில் அருள்மிகு வைத்தியநாத சுவாமி கோவிலில் பிரம்மோற்சவ தேரோட்டம். பஞ்சமூர்த்தி சுவாமிகள் 4 தேரில் எழுந்தருளி திரளான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோவிலில் தருமபுர ஆதீனத்திற்கு உட்பட்ட அருள்மிகு தையல் நாயகி அம்மன் உடனாகிய வைத்தியநாத சுவாமி கோவில் உள்ளது. நவ கிரகங்களில் செவ்வாய் தலமாகவும் முருகப்பெருமான் செல்வ முத்துக்குமார சுவாமியாக தனி சன்னதியிலும் அருள் பாலிக்கின்றனர். இக்கோவிலில் பங்குனி மாத பிரம்மோற்சவ திருவிழா கடந்த 15ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இவ்விழாவின் 7ஆம் திருநாளான இன்று தேரோட்டம் நடைபெற்றது. முன்னதாக விநாயகர் சுவாமி, அம்பாள், செல்வ முத்து குமாரசுவாமி, அங்காரகன், சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேகம் வழிபாடு நடைபெற்றது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் பஞ்சமூர்த்தி சுவாமிகள் எழுந்தருள சிறப்பு தீபாராதனை செய்யப்பட்டு கோவில் கட்டளை விசாரணை திருநாவுக்கரசு தம்பிரான் சுவாமிகள், பேரூராட்சி தலைவர் பூங்கொடி அலெக்சாண்டர் ஆகியோர் வடம் பிடித்து தொடங்கி வைக்க ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருத்தேரினை இழுத்தனர். தொடர்ந்து 4 தேர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக 4 வீதிகளின் வழியாக சென்று மாலை கோவில் நிலையை அடைந்தது.